அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்த நிலையில தற்போது ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு நூற்றி இருபத்தி ஏழாவது நாளிலே நாம் அத்தனை பேரும் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலும் இஸ்ரேல் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த அடிப்படையில் இன்று நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் ஒரு அப்பாவி சகோதரர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார், பதிமூன்று அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம். இந்த செய்திகளுக்கு நடுவிலே காசாவில் இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்ற யுத்தத்தை பொறுத்தவரையில் இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தியது என்கிற ஒரு பார்வை இருந்த நிலையில இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தரவு பிரகாரம் பிரிட்டிஷை சேர்ந்த பிரித்தானியாவை சேர்ந்த இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் மொத்தமாக இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் காசா வார்ல பங்கெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அவங்க இரட்டை குடியுரிமை பெற்றவர்களாக இருப்பார்கள், பிரிட்டிஷை சேர்ந்தவர்களாகவும் இருப்பாங்க, அதே நேரத்தில் இஸ்ரேலை சேர்ந்தவர்களாகவும் இருப்பார்கள், ராணுவத்தில் பணிபுரிபவர்களாக இருப்பார்கள். இப்படி இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் காசாவினுடைய இன அழிப்பு யுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மொத்தமாக உலகம் முழுவதும் நாற்பத்தி மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நான்கு பேர் இந்த யுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் காசா அப்பாவிகளை அழிப்பதற்கு பங்காற்றியவர்கள் இஸ்ரேலை சேர்ந்த யூதர்கள் மாத்திரமல்ல, சம்பளத்திற்காக மனிதர்களை கொல்லக்கூடிய இந்த பணியில பல பேரும் இணைந்திருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தியாகத்தான் இதை நம்ம பார்க்க முடிகிற இந்த தருணத்தில் தான் தொடர்ந்தும் காசாவினுடைய செய்திகளுக்கு மத்தியில தான் இஸ்ரேல் அமெரிக்காவை தூண்டிவிட்டு எப்படியாவது ஈரான் மீதான ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான முஸ்தீபுகளை செய்து வந்து கொண்டே இருக்கிறது. வெகு விரைவில் ஈரான் ஒன்றோ அணு ஆயுதம் தொடர்பான ஒரு ஒப்பந்தத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் அமெரிக்கா ஒரு பாரிய யுத்தத்தை ஈரான் மீது தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை சூழல் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா அமெரிக்கா ஈரானை முழுவதுமாக கண்காணிக்கிறது. ஈரானும் அதனுடைய ராணுவ படையணிகளை கொண்டு அமெரிக்காவினுடைய செயல்பாடுகளை முழுவதுமாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு யுத்தத்திற்கு ஈரானும் தயாராக இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார். அதே நேரம் அமெரிக்காவும் எந்த நேரமும் தாக்குதல் நடத்துவோம் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படியான சூழல்ல தான் ராய்ட்டர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திகள் பிரகாரம் ரஷ்யாவினுடைய செய்தி ஊடகமான நோவோஸ்டியை ஆதாரம் காட்டித்தான் ராய்ட்டர் இந்த செய்தியை மேற்கோள் காட்டியிருக்கிறது. பஹ்ரைன் அதே போன்று யுஏஇல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தில் இருந்து அமெரிக்காவினுடைய இரண்டு உளவு விமானங்கள் ஈரானை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஈரானை கண்காணிப்பதற்காக அமெரிக்கா பயன்படுத்தக்கூடிய உளவு விமானமாக இதுதான் காட்சிப்படுத்தப்படுகிறது. இந்த விமானத்தை கொண்டுதான் அவர்கள் கண்காணிப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் இது இரண்டாவது தடவை நடைபெறுவதாகவும் சொல்லப்படுகிறது. பஹ்ரைன்லையும் அமெரிக்காவினுடைய ராணுவ பேஸ் இருக்குது, யுஏஇலையும் இருக்கிறது. இந்த இரண்டு இடத்துல இருந்துதான் ஹார்முஸ் பகுதிகள் வழியாக ஈரானுடைய வான் எல்லைக்குள் நுழைந்து இந்த கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெளிவாக ராய்ட்டர் மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய செய்தி ஊடகம் இந்த தகவல்களை சொல்லுகிறார். அதே நேரத்தில் பி எயிட் ஏ என்கிற வகையான போசிடான் உளவு விமானம் மூலமாகத்தான் இந்த கண்காணிப்புகளை பஹ்ரைன் வழியாக அமெரிக்கா செய்திருக்கிறார். அதே நேரத்தில் யுஏஇல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தளத்தில் இருந்து எம் கியூ ஃபோர் சி வகையான ஒரு வகை ட்ரோனை பயன்படுத்தி கண்காணிப்பு வேலைகளில் அமெரிக்கா ஈடுபட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை முக்கியமாக நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து அமெரிக்காவுடைய கப்பல்களை ஈரான் கண்காணிப்பதும், ஈரானுடைய நிலப்பரப்புகளையும் ஈரானுடைய செயல்பாடுகளையும் அமெரிக்கா கண்காணிப்பதும் எந்த நேரத்திலும் தீப்பற்றிக் கொள்ள முடியும், எந்த நேரத்திலும் ஒரு யுத்தம் ஏற்படலாம் என்கிற அச்சத்தை சர்வதேச மக்கள் மத்தியில் உண்டாக்கி கொண்டே இருக்கக்கூடிய சூழல்ல தான் ராய்டருக்கு இரண்டு அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் இன்றைக்கு சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தேவைப்பட்டால் ஈரானோடு வாரக்கணக்கில் தொடர்ச்சியான சண்டையில் ஈடுபடுவதற்கு அமெரிக்க ராணுவம் ரொம்ப பிரிப்பேர் ஆகி கொண்டிருக்கிறது என்கிற தரவுகள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஈரானோட சண்டையிடுறதை பொறுத்தவரையில சாதாரணமாக சண்டையிட முடியாதுங்கிறது அமெரிக்காவுக்கே தெரியும். ஈரானுடைய நிலப்பரப்பு பாரிய நிலப்பரப்பாக இருக்கிறது. ஈரான தரை வழியாக சென்று லேசாக ஜெயிச்சிட முடியாது. அதே நேரத்தில் வான்வழியாக தாக்கு நடத்துறதாக இருந்தா கூட சாதாரணமாக ஈராக்கு மாதிரி கடந்து போயிட முடியாது என்பது அமெரிக்காவுக்கு தெரியும். ரொம்ப பலத்தோடு இருக்கக்கூடிய ஈரானோடு சண்டையிடுவதற்கு வாரக்கணக்குகள் ஆகலாம், பல மாதங்கள் கூட எடுக்கலாம் இந்த சண்டை முடிவுக்கு வருவதற்கு. அப்படி கூட முடிவுக்கு வந்து விடுமா என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் ஈரானுடைய அணுசக்தி திட்டத்தையும் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தையும் முடக்குவதற்கு இஸ்ரேல் ஆசைப்படுகிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவை பொறுத்தவரையில் அணுசக்தி திட்டத்தோடு நின்று கொள்வதற்குத்தான் விரும்புகிறது என்கிற நிலைகள்ல அண்மையில ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போய் சந்திச்சிருந்தாரு. சந்திச்சு அவர் என்ன சொன்னார்னா, ஈரான் மேல மூன்று கட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை வச்சிருந்தார். ஒன்னு, ஈரானுடைய அணுசக்தி திட்டத்தை நிறுத்த வேண்டும், யுரேனியத்தை அவங்க செறிவூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, அதை நீங்க நிறுத்தணும், அதுக்கு ஒரு ஒப்பந்தத்தை வளமை மாதிரி நீங்க கொண்டு வரணும், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எட்டுகள்ல செஞ்ச மாதிரி கடுமையான ஒரு ஒப்பந்தமாக அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சார். ரெண்டாவது, ஈரானுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை தயாரிப்புகளுடைய எல்லையை குறைக்க வேண்டும். ஈரான் இரண்டாயிரம் கிலோமீட்டர் முதல் பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்குகிற அளவுக்கு ஏவுகணைகளை தயாரித்து வைத்திருக்கிறது. இதனை முன்னூறு கிலோமீட்டருக்குள்ள நீங்க மட்டுப்படுத்தணும். இது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது, ஹிஸ்புல்லாக்கள், அதே போன்று ஈராக்ல செயல்படக்கூடிய கதாயிபு ஹிஸ்புல்லா என்கிற அமைப்பு, அதே நேரத்தில் யமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிஸ், இது போன்ற அமைப்புகளுக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உள்ளிட்ட அமைப்புகளுக்கும் ஆயுதங்கள் கொடுப்பதையும் பொருளாதார உதவி செய்வதையும் ஈரான் உடனடியாக நிறுத்த வேண்டும். இந்த மூன்று ஒப்பந்தத்தையும் ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள கொண்டு வாங்க என்பதுதான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடத்துல முன்வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிற நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் எந்த இடத்துலையுமே இந்த இரண்டாவது மூன்றாவது கோரிக்கைகளை பற்றி பேச மறுக்கிறார். எங்கேயுமே அவர் இதுவரைக்கும் வெளிப்படையாக பேச பேச வாய்ப்பு இருக்கிறது, இதுவரைக்கும் பேசல. எந்த இடத்துலையுமே நீங்க ஆதரவு கொடுக்கிறத நிறுத்தணும் இந்த குழுக்களுக்கு என்கிறத அவர் சொல்லல. அதே மாதிரி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பற்றி அவர் பேசவும் இல்லை. அவருக்கு பிரச்சனையாக இருக்கிறது நீங்க அணு ஆயுதம் தயாரிச்சிடக் கூடாதுங்கிறது மட்டும்தான். அதை வச்சு தான் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த வாரம் ஓமான்ல நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்துதான் அமெரிக்க அதிபரை பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் சந்தித்திருந்தார். அதற்கு பிறகு தற்போது உடனடியாக இது பற்றிய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் வெளியிட்ட கருத்துக்களை மிக முக்கியமாக அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், மூன்றாவது படுபயங்கரமான கப்பலை நாங்கள் மத்திய கிழக்குக்கு அனுப்பியிருக்கிறோம் என்கிறார். ஆரம்பத்திலேயே யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கனும் யுஎஸ்எஸ் ட்ரூமனும் சேர்ந்து மொத்தமாக பத்து கப்பல்கள் மத்திய கிழக்குக்கு அனுப்பப்பட்டிருந்தன. அதுல விமானம் தாங்கி கப்பலாக யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் அனுப்பப்பட்டிருந்தது. இதே நேரத்தில் கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக யுஎஸ்எஸ் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் என்கிற முன்னாள் அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷுடைய பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய விமானம் தாங்கி கப்பலும் மத்திய கிழக்கை நோக்கி அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் கரீபியன் கடல்ல நிலைநிறுத்தப்பட்டிருந்த, அதாவது வெனிசுவேலாவுக்கு அருகாமையில் வெனிசுவேலா மேல அட்டாக் பண்றதுக்காக நிலைநிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவுடைய யுஎஸ்எஸ் ஜெரால்டு என்கிற மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல் தற்போது மத்திய கிழக்கை நோக்கி அனுப்பப்பட்டிருக்கிறது. உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான கப்பலாக, ஆயுதம் தாங்கி கப்பலாக இதுதான் பார்க்கப்படுகிறது. யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கனை விட, அதே போன்று ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷை விட இதுதான் மிகப்பெரியதாக சொல்லப்படுகிறது. எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட ராணுவ விமானங்கள் இதிலே இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட மூன்று அல்லது நான்கு மாடிகளை, அடுக்கு மாடிகளை கொண்ட கப்பலாகவும் இது பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இதிலும் அணு உலை இருக்கிறது. அணு ஆயுத தாக்குதலை நடத்துகிற பலம் கொண்ட எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட தாக்குதல் விமானங்களை கொண்ட ஒரு கப்பலாக இந்த கப்பல் இருக்கிறது. இந்த கப்பல் தற்போது மத்திய கிழக்கை நோக்கி அனுப்பப்படுகிற அதே நேரத்தில் இது தொடர்பாக பேசக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேலதிகமாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, எங்களுக்கு தேவைப்பட்டால் மிகப்பெரிய படையாக இன்னும் இதனை வலுப்படுத்துவோம், இதை விட இருக்கிற ஆயுதங்கள் என்னெல்லாம் இருக்குதோ எல்லாவற்றையுமே நாங்கள் மத்திய கிழக்குக்கு அனுப்புறதுக்கு தயார் நிலையில இருக்கிறோம். அதே மாதிரி பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடக்கும்னு நாங்கள் நம்புறோம். இந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டால் ஈரான் தப்பித்தது என்று அர்த்தம். இல்லை என்று சொன்னால் ஈரானுக்கு மோசமான நாளாக அந்த நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஈரானுடைய அரசாங்கத்தை மாற்றக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படலாம் அப்படிங்கிறார். அவங்களுக்கு தேவையே ஈரான் கவர்மெண்ட்டை மாத்துறது தான், அந்த ரெஜிமெண்ட்டை இல்லாமல் ஆக்கிட்டு அவங்களுக்கு ஒரு கைபொம்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை கொண்டு வர்றதான் அவங்களுடைய தேவையாக இருக்கிறது. அப்படியான ஒரு வேலையை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியும் வெளிப்படையாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். எது எப்படி போனாலும் இரண்டு விவகாரங்கள் இங்கே இருக்கிறது. ஒன்று, அமெரிக்கா ஈரானை ஒரு பேச்சுவார்த்தை மேசையில் அடிபணிய வைக்க பார்க்கிறது. ஈரான் தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா, அணு ஆயுதம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அணு ஆயுதம் செய்யறதுக்காக யுரேனியத்தை செறிவூட்டவே இல்லை, அது எங்க பர்பஸுக்கு, பர்சனல் பர்பஸுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் அது தொடர்பான ஒரு ஒப்பந்தத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அதை தாண்டி எங்களுடைய ஏவுகணை பலத்தை பற்றியோ நாங்கள் உதவி செய்யக்கூடிய ஆயுத குழுக்கள் தொடர்பாகவோ நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாரில், அதை மேசையில் வைக்கவே கூடாது. அவங்களும் தெளிவா அவங்களுடைய நிலைப்பாட்டில் நிற்கிறாங்க. ஓகே, நீங்க சொல்றதை கேட்டுக்கிறோம், சரண்டர் ஆகிறோம், நாங்கள் பயந்துட்டோம், இந்த மாதிரி நிலையில ஈரான் இல்லவே இல்லை. ஈரான் பேச்சுவார்த்தைனா இதை பத்தி மட்டும் பேசுவோம், வேற எதையும் பேச தேவையில்லை. அதை மீறி சண்டை பிடிப்பீங்களா, உங்களோட நாங்கள் அட்டாக் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம் என்கிற நிலையில் இருக்கும் போதுதான் இந்த U S S Abraham Lincoln, U S S Truman, அதே போன்று யுஎஸ்எஸ் ஜார்ஜ் டபிள்யூ புஷ், அதே நேரத்தில் தற்போது ஜெரால்டு போன்ற இந்த கப்பல்களை எல்லாம் அவர் அனுப்புறது. உலகத்தில் இதெல்லாம் அவங்க வச்சிருக்காங்களோ எல்லாத்தையும் அனுப்புறாங்க. எதுக்காக அனுப்புறாங்கன்னு கேட்டால் மிரட்டி பணிய வைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடை பண்றாங்க. ஆனா எந்த அளவு தூரம் இதற்கு ஈரான் மிரளப் போகிறது என்கிற கேள்விகளும் இயலாமல் இல்லை. இப்படியான ஒரு நேரத்தில் தான் டொனால்டு ட்ரம்ப் மேலதிகமாக பேசும்போது நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஈரானை நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம், பேசி பேசியே இருக்கிறாங்க, நிறைய அநியாயம் பண்றாங்க, அதெல்லாம் விட்டு சும்மா இருக்க முடியுமா அப்படிங்கிறாரு. இவங்க எல்லாம் அநியாயத்தை பத்தி பேசலாமா முதல்ல? இவங்க படுத்தின பாடுகள் தான் தற்போது எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல இவங்க பண்ணின அநியாயத்தை வழியா உலகத்தில் வேற எவனாவது பண்ணிட போறாங்கிற அளவுக்கு கேள்விகள் இருக்கக்கூடிய சூழல்ல தான் அநியாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றது மட்டுமல்லாம ஆல்ரெடி மத்திய கிழக்குல நிறைய ஆயுதங்களை அவங்க குவிச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இப்ப ஜெரால்டு போய் கொண்டிருக்கிறது, இந்த கப்பல் போய் கொண்டிருக்கிறது, ஆபிரகாம் லிங்கன் கேரியர் இருக்கிறது, அதே போன்று யுஎஸ்எஸ் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் இருக்கிறது, யுஎஸ்எஸ் ட்ரூமன் இருக்கிறது. இதை தாண்டி பதினைந்துக்கும் மேற்பட்ட பாரிய கப்பல்கள் இருக்கிறது. ஏவுகணை தடுப்பு சிஸ்டங்கள் அவங்கள்ட்ட இருக்கிறது. இந்த அயன்டோம் மாதிரி, தேடு மாதிரி ஏரோ சிஸ்டங்களை வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் கடலில் கொண்டு நிறுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி யுத்த விமானங்களை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார்கள், கண்காணிப்பு விமானங்களை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார்கள். இதையெல்லாம் வைத்துக் கொண்டு தான் இப்பொழுது மேலதிகமாக இதையும் செய்றாங்க.
வாஷிங்டனுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போய் பேசிட்டு வந்ததற்கு பிறகுதான் இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையில ரெண்டாயிரத்தி பதினெட்டு கால பகுதிகளிலேயே ஏற்கனவே செய்திருந்த ஒரு ஒப்பந்தம் நடைமுறையில் இருந்தது. யுரேனியத்தை ஈரான் அளவுக்கு மீறி செறிவூட்டக்கூடாது என்கிற ஒப்பந்தம் அது. அந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜனாதிபதியாக இருக்கும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, தன்னிச்சையாக நாங்கள் அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியே போறோம்னு சொல்லி சொன்னாரு. அவர் வெளியே போனதோடு தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தஹரான் என்ன பண்ணாங்கன்னா, ஈரானால அவர்களிடத்தில் இருந்த யுரேனியத்தை தாறுமாறாக அவர்கள் அதிகப்படுத்திக் கொண்டார்கள், அதிகமாக செறிவூட்டிக் கொண்டார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில இப்பொழுது ஒரு ஒப்பந்தம் வருமாக இருந்தால் ஈரான் அந்த ஒப்பந்தத்தை கடைபிடிக்க தயாராக இருக்கிறது. ஆனால் அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய ரெண்டு நிபந்தனைகள், ஒன்று, எங்கள் மீது இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நீங்கள் நீக்க வேண்டும். இரண்டாவதாக, எங்கள் மீது தாக்குதல் நடத்தும் விதமாகவோ அல்லது வேறு விதமாகவோ மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய போர்சஸை குறைக்கணும் அப்படிங்கிற ரெண்டு நிபந்தனைகளை அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் அரபு நாடுகள் முழுவதும் அமெரிக்கா தேட் சிஸ்டங்களை நிறையவே பொருத்தி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய படங்கள், சேட்டலைட் இமேஜஸ், ரஷ்யாவினுடைய சேட்டலைட்டினுடைய புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது. அதுல கத்தர்ல அதிகமான தேட் பொருத்தக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. கத்தர்ல இருக்கக்கூடிய போர்ட், உதய் போர்ட் தான் மிகப்பெரிய ராணுவ பேஸாக இருக்கிறது அமெரிக்காவுடைய. அந்த உதய் போர்ட்ல நிறைய தேட் தடுப்பு, ஏவுகணை தடுப்பு சிஸ்டங்களை பொருத்துகிற காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. ஜோர்தான்ல அதே மாதிரி அவங்க நிறையவே பொருத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் பஹ்ரைன் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஈரானுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். ஈரான்ல யுத்தம் நடத்தப்பட்டால் ஈரான் பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய போர்ட்டை தாக்கமாக இருந்தால் பஹ்ரைன் ராணுவமும் ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவோடு இணைந்து தாக்குதல் நடத்தும் என்கிற செய்திகளை இன்றைக்கு பஹ்ரைன் வெளிப்படையாகவே அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்றைய தினம் இது தொடர்பாக அமெரிக்க அதிபருடைய பேச்சுக்கு பிறகு தன்னுடைய ஒரு உரையை வெளியிட்டிருக்கக்கூடிய ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியன் அவர்கள் மிக தெளிவாக ஒரு செய்தியை சொல்கிறார். நம்முடைய பிரச்சனை பிராந்திய நாடுகள் நம்ம எல்லாருமே ஒன்றிணைஞ்சாலே நம்ம பிரச்சனையை நம்ம தீர்த்துக்கிற முடியும். ஆனால் நம்ம பிரச்சனையை தீர்க்கிற பேர்ல உள்ளுக்குள்ள அமெரிக்கா நுழைந்து இருக்கிற பிரச்சனையை கூட்டி விடுகிற ஒரு வேலையை தான் பார்க்க போறாங்கன்னு இன்னைக்கு அங்க நடைபெற்ற ஒரு மாநாட்டில் ஈரான்ல கலந்து கொண்டு பேசும்போது தான் ஈரானுடைய அதிபர் மசூத் பெசக்ஷியன் அவர்கள் இந்த செய்திகளை பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் அவர் பட்டியல் ஒன்று போட்டு காட்டியே சொல்றாரு, ஆல்ரெடி துருக்கி, Azerbaijan, Iraq, Saudi Arabia, Qatar, U A E, Oman, Pakistan, Afghanistan ஆகிய எல்லா நாடுகளும் நம்ம ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டு இருக்கிறோம். இப்படி செயல்படுகிற நேரத்தில் நம்மளே இணைஞ்சு எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் என்னும் போது அமெரிக்கா எதற்கு பிரச்சனையை தீர்க்க வர வேண்டும், எனவே நம்ம தான் நம்ம பிரச்சனையை தீர்க்கணும் என்று சொல்லி மிக தெளிவாக அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு மிடில் ஈஸ்ட் மானிட்டர் ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிகலை வெளியிட்டிருக்கிறாங்க. Iran is not Iraq and it is definitely not Venezuela அப்படின்னு சொல்லி, ஈரான் ஈராக்கும் அல்ல, கண்டிப்பாக அது வெனிசுவேலாவும் அல்ல என்கிற தலைப்பில் மிடில் ஈஸ்ட் மானிட்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டுரையில் ஒரு அற்புதமான செய்தியை சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, ஈரான் ஈராக்கை போன்றது அல்ல, அது வடிவமைக்கப்பட்ட பல கதைகளால் ஈராக் உருவாகி இருந்தது. ஈராக்குள்ள அது இருக்கு, இது இருக்கு, சதாம் அப்படி பண்றாரு இப்படி பண்றாருன்னு ஒரு கதையை தான் உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆனா ஈரானை பொறுத்தவரையில ஈரான் கதைகளால் உருவாக்கப்பட்டதோ கற்பனையால் உருவாக்கப்பட்டதோ அல்ல, நிஜமாகவே அவர்களிடத்தில் எதிர்த்து தாக்குதல் நடத்துவதற்குரிய பலமும் ஆயுதங்களும் அதற்குரிய சக்தியும் இருக்கிறது. அதே நேரத்தில் வெனிசுவேலாவை பொறுத்தவரையில வெனிசுவேலாவை ஈஸியா போய் தாக்கிடலாம். வெனிசுவேலாவிடத்தில் எதுவுமே இல்லாத ஒரு கற்பனை உலகமாக வெனிசுவேலா இருந்தது. அப்படியான ஒரு நிலையும் ஈரானிடத்தில் இல்லை. எனவே லேசா போய் வெனிசுவேலாவுல மாதிரி ஈராக்ல மாதிரி எதையுமே செஞ்சிட முடியாத ஒரு நிரூபிக்கப்பட்ட பலங்களை கொண்ட ஒரு நாடாக ஈரான் இருக்கிறது. பன்னிரண்டு நாள் வார்ல அவங்க தங்களை நிரூபித்திருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு வெறுமனே ஈரான் சரிஞ்சு போயிராது. ஒரு யுத்தம் என்று வந்தால் பல மாதங்கள் கூட இந்த யுத்தம் நடக்கலாம். ஈரான் பல மாதங்கள் தாக்கு பிடிக்கும். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பல வளங்களை இதற்காக பயன்படுத்துவார்கள். பிராந்தியத்துக்கு அப்பாலும் தாக்குதல் நடத்தக்கூடிய பலம் அவர்களுக்கு இருக்கிறது. அமெரிக்காவினுடைய எங்கெங்கெல்லாம் அமெரிக்காவுடைய போர்ட் இருக்குதோ அந்த இடங்களை மட்டும் தாக்க மாட்டாங்க, அதை தாண்டியும் அவர்கள் தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டு வம்புல மாட்டிக்கிறாரா இல்ல அவராக சுயம் எடுத்து ராஜதந்திர ரீதியில் இதை தீர்த்துக்குவாராங்கிறத காலம் தான் முடிவெடுக்கும் என்று சொல்லி மிக தெளிவாக மிடில் ஈஸ்ட் மானிட்டர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரையில சொல்லக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்க முடியும். இப்படி பல ஆய்வாளர்களும் பல கட்டுரை ஆசிரியர்களும் பல தளங்களும் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, லேசாக ஈரானை அடிச்சிட முடியாது. ஈராக் மாதிரி ஈரான் கிடையாது, ரொம்ப பலமாக இருக்கிறாங்க. ஆயுதங்களை ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளிலிருந்து தொடர்ந்து அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய சொந்த தயாரிப்புகள் ஏகப்பட்டது இருக்கிறது. கப்பல் படை, அதே போன்ற விமானப்படையின் பலதையும் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் யுத்தம் என்று வந்தால் அவர்கள் அதை பல நீண்ட காலத்திற்கு தாக்கு பிடிப்பார்கள்.